வந்தவாசி பழைய பேருந்து நிலையம், தேரடி உள்ளிட்ட பகுதிகளில் திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். தமிழகத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணும் பணி இன்று தொடங்கப்பட்டது. அதில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் 39 தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளதை முன்னிட்டும், மேலும் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் MS Dharanivendhan முன்னிலையில் உள்ளதை தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பழைய பேருந்து நிலையம் தேரடியில் திமுக நகர அவைத்தலைவர் நவாப்ஜான் தலைமையில் நகர துணைச் செயலாளர்கள் சயீத் ரஹீம், ஆதிமூலம், நகர மன்ற உறுப்பினர்கள் ஜொகரா சித்திக், நாகூர் மீரான், சையத் அப்துல் கரீம், மருது அன்பரசு, நூர் முகமது, மகேந்திரன், ஜெயபிரகாஷ், லியாக்கத் அலி ஆகியோர் முன்னிலையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தங்களது மகிழ்ச்சியை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் பேபி, டாக்டர் சலீம், யோகானந்தம், மனோகர், மாணி, ஜெகன், சாதிக் பாஷா, ஐயப்பன், ஷாலி, ரீகன், ஆக்கில், அறிவானந்தம் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.